வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோ பார்க்கலாம். தெலுங்குல சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் karthika deepam season two serial. இந்த சீரியல் செல்லம்மா சீரியலோட ரீமேக்காக தெலுங்குல ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தவர் தான் chandrakanth அவர்கள். இவர் இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் தெலுங்குல தமிழில் வர மாரி சீரியலோட ரீமேக் சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் chandrakanth அவர்கள் இப்போது காலமான செய்தி வெளியாயிருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தமிழில் வந்த மாரி சீரியலோட தெலுங்கு சீரியலான திருநாயணி சீரியலில் நடித்த பவித்ரா அவங்க மறைந்த செய்தி வெளியாச்சு. இப்போது அதே சீரியலில் நடிச்சிட்டு வந்த chandrakanth அவங்களும் மறைந்த செய்தி இப்போது வெளியே இருக்குது. மாரி சீரியலில் ஹீரோயினாக நடித்தவங்க தான் தெலுங்குலேயுமே நடிச்சிட்டு வராங்க. அவங்க பவித்ரா அவங்க மறைந்தப்பவே ரொம்பவும் மனம் கலங்கியிருந்தாங்க. இந்த நிலையில் chandrakanth அவங்களும் மறைந்ததால் ஒட்டுமொத்த சீரியல் டீமுமே இப்போது மிகப்பெரிய வருத்தத்துக்குள்ளாக இருக்காங்க. chandrakanth அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் tamil நியூஸ் சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றியோ உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil நியூஸ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.